Hi friends, அப்படியே டிரைவிங்லேயே அப்படியே ஒரு முக்கியமான ரெண்டு விஷயங்கள் பேச வேண்டியிருந்துச்சு. ஸோ ரைட், டிரைவிங் பண்ணிக்கிட்டே அப்படியே பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தோம். ஒரு ஒரு முக்கியமான ஒரு மேட்டர் ஒன்று நான் வந்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் ரைட் ஓகே அப்படின்னு. ஒரு ஒரு ரெண்டு பேர் ரீசெண்டாக எங்கள் கூட பழகுனாங்க. எங்களுக்கு பெருசாக தெரியாது, அவங்கள தெரியாது. ஜஸ்ட் என் பைக்கு ரோட்டில் நிற்கிறத பார்த்துட்டு, ஸோ அந்த பைக்கோட இந்த அப்பியரன்ஸ், அந்த லுக், அதை பார்த்து கிளாசிக் 500 புல்லட். ஸோ அப்போ தான் நான் லடாக் போயிட்டு வந்த டைம். ஸோ பைக் சர்வீஸ் போட்டுக்கிட்டு நின்னேன். போய்ட்டு ஏதோ பார்ட்ஸ் ஏதோ மாட்டிக்கிட்டோ ஏதோ நிற்கும்போது that couple came to us. எங்கள் பக்கத்தில் வந்து அந்த பைக்கை பற்றிலாம் பேசினாங்க. பேசிட்டு they told something and all. வந்து எங்கள் கூட they like to come with us for a ride அப்படின்னு. So we also went twice, but not a satisfied ride like. So அதனால் we stopped mingle with them. அப்போ மிங்கிள் ஆகிறது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, ஷெரீஃப், அமுதன், தீபக், ரேண்டால்ஃப், பபி எல்லாருமே இவங்களை பார்த்துட்டு கொஞ்சம் கவனமாக இவங்க கூட பழகுங்க அப்படிங்கிற மாதிரி they gave us advice. So அவங்களோட பழகுற டைமை நாங்கள் அவங்கள பற்றி நாங்கள் ஆக்சுவலாக கொஞ்சம் அவங்கள ரீட் பண்ண ஆரம்பித்தோம். கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங்கில் தான் அந்த லேடி பேசும். ஸோ அது என் ஒய்ஃப் வந்து ஈஸியாக கேட்ச் பண்ணிட்டா. ஸோ அது மட்டும் இல்லை, அவங்க யாரை பார்த்தாலுமே ஒரே பொறாமப்படுறது. யாரை பார்த்தாலும், எங்களை பார்த்தா மட்டும் கிடையாது, யாரை பார்த்தாலுமே பொறாமப்படுற. ரோட்டில் ஒரு பொண்ணு நின்று தம் அடிச்சுக்கிட்டு இருந்தா அவ காசுல தம் அடிக்கிறா, அவ வேலை செய்கிறா, தம் அடிக்கிறா, ஐடியில் வேலை செய்கிறாளோ எந்த கேட்டில் வேலை செய்கிறாளோ அது அவ பிரச்சனை, அது நமக்கு தேவையில்லை. அழகான கேர்ள் எங்கள் முன்னாடி தான் உட்காந்துட்டு ஆக்சுவலாக she was having a cigarette and smoking. So அது அவ பிரச்சனை. அவள் ஸ்மோக் பண்ணுறது ஸ்மோக் பண்ணாதெல்லாம் வந்து அது அவ பிரச்சனை. அவளை பற்றி கமெண்ட்ஸ், ரோட்டில் வரவங்க போகிறவங்க எல்லாரையும் பற்றி கமெண்ட்ஸ். பட் நம்ம கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நாம ஸ்டாண்டர்டாக இருக்கிறோமா, அந்த அளவுக்கு நம்மகிட்ட அந்த அப்பியரன்ஸ் இருக்கா, நம்ம முதல்ல நம்மளை நாமளே அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, இது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, அதெல்லாம் தேவையே இல்லை. மற்றவங்களை கமெண்ட் பண்ணுறது நம்ம யாரு? எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மற்றவங்களை கமெண்ட் பண்ணுறது. If I am perfect நம்ம இது பண்ணலாம், but no one is perfect. யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது இந்த வேர்ல்டு எக்ஸப்ட் காட். ஸோ அந்த பர்ஃபெக்ட் எல்லாம் இருக்கிற நேரத்தில் நீ நெட்டையாக இருக்கிற, நீ குட்டையாக இருக்கிற, நீ அப்படி இருக்கிற, நீ இப்படி இருக்கிறன்னு பேசுகிற பேச்செல்லாம் வந்துட்டு டோட்டலி ராங். அது ஒன்று. நாங்கள் ஹெல்மெட்டை வாங்கினா என்ன, என்ன மானாவை வாங்கினா என்ன, அவங்களுக்கு தேவையே கிடையாது. நாங்கள் ரீசெண்டாக ஒரு ஹெல்மெட் ஒன்று நானும் ஒய்ஃபும் வாங்கினோம். அப்போ வாங்கலை, ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் எங்களுக்கு கொடுத்தாரு. அந்த குரூப்புக்கே நாங்கள் எல்லாம் அது ரைடு போகிறோங்கிறதுனால எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஒரு 5 கப்புள்ஸ், கிட்டத்தட்ட 10 ஹெல்மெட்ஸ், எல்லாம் ஒரே மாதிரி ஹெல்மெட்ஸ், அழகான ஹெல்மெட்ஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஸோ அந்த ஹெல்மெட்டை பார்த்துட்டு அதில் யூஎஸ்ட லோகோ இருக்குது. நாங்கள் யூஎஸ்ட லோகோலாம் போட மாட்டோம். நீ எந்த லோகோ போட்டான்னா போடாட்டி எங்களுக்கு என்ன, எங்களுக்கு அது அவசியமே கிடையாது. நீ லோகோ போடு, ஹெல்மெட்டை போடு, ஹெல்மெட்டை போடாமல் போ, எல்லாமே உன் பிரச்சனை. டபுள் மீனிங்கில் பேசுறது, ஆட்டிக்கிட்டு அலையிறான், டிங் டாங் அலையிறான், எல்லாம் டபுள் மீனிங். இதெல்லாம் வந்து பேசுறது. அதுவும் ஒரு லேடியை வச்சுக்கிட்டு, அதுவும் கூட ஹஸ்பண்டா யாருன்னு எனக்கு தெரில, அந்த ஆளையும் வச்சுக்கிட்டு பேசுது. ஸோ இதெல்லாம் வந்து டோட்டலி ராங். ஸோ இதெல்லாம் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணோம் அன்றைக்கி நைட்டு. உடனே மார்னிங், ஏர்லி மார்னிங் வந்துட்டு இம்மிடியட்டாக நாங்கள் ஷேர் பண்ணோம். ஷேர் பண்ணோன்னே இது டோல்டு இம்மிடியட்டாக எனக்கு சொன்ன ஷெரீஃபும் அமுதன் சொன்ன ஒரே வார்த்தை எல்லாருக்கும் தெரியும். ஷெரீஃப், அமுதன், தீபக் அண்ட் ஆல் பபி எல்லாம், Stanley, they are my small circle of world. நாங்கள் எல்லாருமே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தெரியும் அது. ஸோ எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் இருக்கிறவங்க. ஸோ அவங்கள்ட்ட சொன்னோன்னு அவங்க இமிடியேட்டாக சொன்னது, இப்படி பேசுகிற ஒரு பொம்பளையோட you are not suppose to keep any friendship அப்படின்னு. That's right. நாங்கள் வரும்போதே நானும் ஒய்ஃபும் பேசிக்கிட்டோம், ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் இம்மிடியட்டாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம வந்து கட் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா double meaning உள்ள வேர்ட்ஸ் எல்லாம் பேசுறதுங்கிறது வந்துட்டு யார் பேசுவாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆட்டிக்கிட்டு அலையிறது, காட்டிக்கிட்டு அலையிறது, கீழே காட்டி போட்டுட்டு ரைடு போ, அதெல்லாம் யாரு பேசுவான்னு எல்லாருக்குமே தெரியும். நீ அப்பா டக்குன்னா நீ தான் வச்சுக்கணும். சும்மா வந்து மற்றவங்கெல்லாம் ஏற்றி விட்டுட்டு இருக்க கூடாது. பார்க்க தான் எல்லாம் சைலண்டாக இருப்பாங்க, எல்லாருக்குள்ளேயும் இன்னொரு மனுஷனும் இருப்பான். அவன் நல்லவனாகவும் இருக்கக்கூடும், கெட்டவனாகவும் இருக்கக்கூடும். எங்களுக்கு எதுனாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ப்ராப்பராக பேசுனா ப்ராப்பராக நாங்களும் பேசுவோம். இல்லை நாங்கள் இப்படி தான் பேசுவோம்னா நாங்களும் அப்படி தான் பேசுவோம். ஸோ எங்களுக்கு சப்போஸ் இந்த வீடியோ அவங்க பார்க்க கூடுமா இருக்கும், பார்ப்பாங்கன்னு நம்புகிறேன். Better avoid calling us. Okay, so ஏன்னா இது யாரு அப்படின்னு நாங்கள் காட்டக்கூடிய மாதிரி ஃபோட்டோவை போட்டு காட்டிடக்கூடாது. அதனால so better avoid taking call. எங்களுக்கு எந்த காலும் எடுக்க வேண்டாம். ஸோ எங்கள் லைஃப் ஸ்டைல் வேறு. நாங்கள் உள்ளவங்க கூட பழகுவோம், இல்லாதவங்களோடையும் பழகுவோம். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி பந்தா காட்டுறவங்க கூட நாங்கள் என்றைக்குமே பழகுறது கிடையாது, பழகவும் மாட்டோம். இது எங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எந்த சர்க்கிளில் யாருமே கிடையாது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எம்எல்ஏ கூட இருக்கிறாங்க, எம்எல்ஏ பசங்க கூட இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே யார் யார் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எங்கள் மைண்ட் நீங்கள் எவனா இருந்தாலும் சரி, நாங்கள் பிளாட்ஃபார்மில் உட்காந்து சாப்பிட்றோன்னா அதுக்கும் ரெடி, ஸ்டார் ரோட்டில் உட்காந்து சாப்பிட்றோம்னாலும் அதுக்கும் ரெடி. ஸோ எங்களுக்குள்ள எந்த பந்தமும் கிடையாது. எங்களுக்குள்ள வந்து அந்த பிரிவினையை பேசுகிற மாதிரி இந்த ஒரு இதை மாதிரி பேசி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம் நம்மக்கிட்ட சரி வராது. எவனும் ஆட்டிட்டு போட்டோம், நீ எவனையும் ஆட்ட சொல்லு, அது ஓன் பிரச்சனை. என்ன வந்து ஆட்ட சொல்லாத. நான் ஆட்டணும்னா நீ தனியாக வந்து பாரு, நான் எப்படி ஆட்டுறேங்கிறத உனக்கு ஆட்டி காட்டுறேன். ஸோ தேவையில்லாமல் வந்துட்டு இங்கே பாரு, பேசி பேசி இங்கே வந்து நிற்கிறேன். ஸோ எனக்கு லீகலாகவே ஆக்ஷன் எடுக்க தெரியும், நேரடியாக வந்து வீட்டுக்கு முன்னாடி நின்று கத்தவும் தெரியும். ஸோ அதை செகண்ட் நான் சொன்னது வந்து நான் பண்ணக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்கள் கூடலாம் பழகுறதுக்கு நானும் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோ or else any one else எங்களுக்கு விருப்பம் கிடையாது, டோட்டலாக விருப்பம் கிடையாது. ஸோ இது கட்டாயமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்கும். அதனால நீங்கள் பார்த்துட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிரச்சனைப்படுத்தணும் அப்படின்னு கால் பண்ணீங்கன்னா அசிங்கப்பட போகிறது நாங்கள் கிடையாது, யாருன்னு உங்களுக்கே தெரியும். So don't play fool with us. Okay, இது வார்னிங்னா வார்னிங்காக எடுத்துக்கலாம், இல்லை அது சும்மா சொல்கிறாரு போல இருக்கு. சும்மா சொல்கிறதா இருந்தால் சும்மா சொல்கிறதா எடுத்துக்கோங்க. சீரியஸ் ஆகும்போது என்னன்னுங்கிறது தெரியும். ஓகே, மற்றவனுக்கு காட்டுற பூச்சாண்டியெல்லாம் எங்களுக்கு காட்டக்கூடாது. நான் ஏன் விருப்பமான ஆள் கூட ஸ்டாலினோட நான் போட்டோ எடுப்பேன். எனக்கு பிடிச்சமான ஒரு முதலமைச்சரப்பா, எனக்கு பிடிக்கும். அவங்க அப்பாவை எனக்கு பிடிக்கும், அவர் எனக்கு பிடிக்கும். பர்சனலாகவே எனக்கு அவரை வந்து நான் பேசுகிறேன், படம் எடுக்கிறேன், ஐ மீன் ஃபோட்டோ எடுக்கிறேன், எதையா பண்ணிட்டு போகிறேன். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். நான் யாரோடையும் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். நீ எடுத்தா என்ன, தொலைஞ்சா எனக்கு என்ன, நீ என்ன மாணவா இருந்தா எனக்கு என்ன? நான் இளையராஜாவோட எடுக்கிறேன், அவங்க ஆயாவோட எடுக்கிறேன், யாரோட எடுத்துட்டு போறேன், உனக்கு என்ன? உங்ககிட்ட வந்து போட்டு காட்டணும்னா நான் உங்க கூட எடுக்கிறேன் போட்டோன்னு நீயா பாத்துக்கிற, நீயா இது பண்ணிக்கிற. அவங்க யார் ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க நின்று போட்டோ எடுக்க ஆசைப்படுறாங்களோ அவங்க அவங்களுக்கு ஃபேனா தான் இருப்பாங்க. எனக்கு ஸ்டாலின் பிடிக்கும். நான் இருக்கிற கட்சி வேணா வேற கட்சியா இருக்கலாம், எனக்கு எப்பவுமே முதலமைச்சர் ஸ்டாலினை பிடிக்கும். Hard worker, hard workers, hard workers எல்லாருமே எனக்கு பிடிக்கும். ஹார்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே எனக்கு பிடிக்கும். தோனியோட போட்டோ எடுத்திருக்கிறேன், தோனியை பிடிக்கும், ஹார்ட் ஒர்க்கரு. தனியால நின்று வந்தேன். ரஜினி சார் இருக்காரு, அவரோட போட்டோ எடுத்திருக்கிறேன். இப்படி எத்தனை பேர் இருக்காங்க சினி ஃபீல்ட்லேயே இருக்கிறாங்க. நான் 1000 பேரோட போட்டோ எடுப்பேன்ப்பா. உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு எங்க அரிக்குதுன்னு சொல்லு. எங்க அரிக்குது? அரிக்கிற இடத்துல கொண்டு போயிட்டு செவத்துல போயிட்டு பொடிச்சு தேயி, அது உன் பிரச்சனை. யூடியூப்ல பேசுறவங்களுக்காக நான் டீசெண்டா பேசிக்கிட்டு இருக்கிறேன், இல்லாட்டி என் டாக்கே வித்தியாசமா இருக்கும். நான் டிபார்ட்மெண்ட் உள்ளவங்களோட ரெண்டு போட்டோ எடுக்கிறேன். டிபார்ட்மெண்ட்ல என் ஃப்ரெண்ட் இருக்கிறான், நான் போட்டோ எடுக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் எடுத்து நான் வீட்டுல மாட்டியா வச்சிருக்கிறேன்? இல்லாட்டி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இப்படி சோசியல் மீடியால போட்டு நான் ஃபிலிம் காட்டுறேன். இங்க பாரு, நான் அவங்களோட எடுத்திருக்கிறேன், ஜே ஜேயோட ஜே அம்மாவோட எடுத்திருக்கிறேன், ஸ்டாலின் ஐயாவோட எடுத்திருக்கிறேன், ஸ்டாலின் அப்பாவோட எடுத்திருக்கிறேன், அவங்க பையனோட எடுத்திருக்கேன்னா நான் வந்து நான் எல்லார்கிட்டையும் நான் போட்டு காட்டிக்கிட்டா இருக்கிறேன். நான் நீயா பார்த்த, நீயா பேசுற, பேசிக்கோ, அது உன் பிரச்சனை. என்னோட பழகுற எல்லாருக்குமே தெரியும் எனக்கிட்ட எந்த பந்தாவும் கிடையாதுன்னு. எப்பவுமே என்கிட்ட பந்தா கிடையாது. இந்த கார்ல இருந்து ஓட்டினாலும் நான் பந்தா காட்ட மாட்டேன், நான் இறங்கி நடந்தாலும் பந்தா காட்ட மாட்டேன், நான் சைக்கிள்ல போனாலும் பந்தா காட்ட மாட்டேன், பைக்ல போனாலும் பந்தா காட்ட மாட்டேன். நான் எல்லாருக்கும் தெரியும் என்கிட்ட எத்தனை கார் இருக்குன்னு. 2 கார் இருக்கு. ஆனா நான் மோஸ்டா நான் யூஸ் பண்றது வந்து ஸ்கூட்டி தான்.
எனக்கு ஈஸி. அதுலேயே தெரிஞ்சுக்கணும், எல்லா மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க நான் எவ்வளவு பந்தா இல்லாத ஒரு பாட்டின்னு. ஐயாவா ஹார்லி டேவிட்சன் ஒரு புல்லட்டு, அதில் போய் என்ன பந்தா காட்டலாம். அதை நான் ரைடு கூட முடிச்சுக்கிறேன், that's all. நான் மோஸ்ட்டாக நான் வந்து போகிறது வந்து எல்லாமே ஸ்கூட்டி தான். பக்கத்தில் எங்கேயா போகிறதுனா ஸ்கூட்டி தான். மற்றவங்க மாதிரி கார்லாம் எடுத்துக்கிட்டு, என்கிட்ட 2 கார் இருக்குது, என் ஃப்ரெண்டோட கார் கூட என்கிட்ட தான் இருக்குது, என்னென்ன மாறி மாறிலாம் எடுத்துகிட்டு ஓட்டிக்கிட்டுலாம் இருக்கிறது கிடையாது. என் ஃப்ரெண்டோட ஷெர்ஃபோட BMW என்கிட்ட தான் நிற்கிது. ரொம்ப பேருக்கு தெரியாது அது ஆஃபீஸில் நிற்கிறது கூட. என்னைக்கு எடுத்து யாருக்கா பந்தா காட்டியிருக்கேனா, இல்லாட்டி யூடியூப்ல போட்டு நான் படம் காட்டியிருக்கேனா? எனக்கு அவசியமே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the time நான் இந்த காரில் தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். நான் my luckiest car, this car and my wife's car, Grand i10. So இந்த ஃபிலிம் காட்டுறதுலாம் பார்த்து எங்ககிட்ட பேசக்கூடாது. நாங்களாம் ஃபிலிம் காட்டினா பயங்கரமாக காட்டுவோம். நான் ஒருத்தன் என்கிட்ட வந்து நான் லா படிச்சிருக்கிறேங்கிறதுக்காக லாவை பற்றி என்கிட்ட கேட்குறான், இது இருக்கிற டவுட் என்னன்னு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். உனக்கு என்ன தெரியும், நீ எதுக்கு வந்து இடையில வந்துட்டு என்னமோ சொல்லுவாங்க, என்னமோ கொட்டைன்னுவாங்க, என்ன கொட்டையோ புளியாங்கொட்டையோ வேப்பங்கொட்டையோ புளிக்கொட்டையோ கொட்டை, இதெல்லாம் உனக்கு உங்களுக்கெல்லாம் தேவையில்லாத இதெல்லாம் இது. ஸோ மோதணும்னு நினைச்சீங்கன்னா நாங்கள் லீகல் ஆக்ஷன் எடுப்போம். எடுத்தால் உங்களுக்கு தான் பிரச்சனை. ஓகே, அதோட நீங்கள் அடங்கிக்கிறது உங்களுக்கு நல்லது. உனக்கு தெரியும் நீ யாருன்னு, உன் ஸ்டாண்டர்ட் என்னன்னு உனக்கு தெரியும். எதுவுமே இல்லாம இருக்கிற மாதிரி பந்தாலாம் காட்டக்கூடாது. இருக்கிறவன் காட்டலாம், இல்லாதவன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். இருக்கிறவன் பந்தா காட்டவே மாட்டான். ஒன்னும் இல்லாதவன் இருக்கிறான் பாரு உன்ன மாதிரி, அவன் தான் என்ன பண்ணுவான், பிலிம் காட்டிக்கினே இருப்பான். புரியுதா? எங்ககிட்ட அது இருக்குது இது இருக்குது, நீ எது வேணா வச்சுட்டு போ, உங்ககிட்ட இருந்தா என்ன, இல்லாட்டி எனக்கு என்ன, நாங்க கேட்டோமா? ஸோ என் ஒய்ஃப் கிட்ட சொல்றது எதையாவது சொல்லி போட்டு அவங்க கிட்ட சொல்லாத. ஏன் அவன் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு, உன்ன மாதிரி ஆக்க பாக்குறியா நீ? எல்லாம் stop, last and final warning. Okay, கேளம்பாக்கத்துல வந்து எவனையும் அடிச்சேன்னு சொன்னீங்க, கேளம்பாக்கத்தை வந்து அடிச்சேன், திருக்குறள் சொல்ல சொன்னேன், காதை பிடிச்சி திருவண்ணாமலை கேளம்பாக்கத்துல.
சிட்டில உள்ளவனாவது கண்ணு சும்மா போயிருவான். கிராமத்துல உள்ள இருக்கான் பாரு, அடங்க மாட்டானுங்க. நீ இவ்வளவு பேசுனதுக்கு தூக்கி போட்டு மிதிச்சிருப்பான். யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற? நான் கேளம்பாக்கத்துல எனக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? கேளம்பாக்கத்துல அவங்க போனாங்களாமா, அப்படி திரும்பினாங்களாமா, முன்னாடி வண்டி வந்துச்சான், இடிச்சானா, அவன் கேட்டானா, உனக்கு வயசு என்ன எனக்கு வயசு என்னன்னா, உடனே இவர் சொன்னாரா, ஏய் நீ தமிழானான்னு கேட்டானா, இவர் சொன்னா இல்ல நான் இந்த கன்னடத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாரா, இவர் அப்படின்னாரா இப்படின்னாரா, அப்படின்னா திருக்குறள் சொல்லணும்னு சொன்னாரா, இவர் திருக்குறள் சொன்னாரா. என்ன பிலிமா எங்களுக்கே? சிட்டில உள்ளவனாதான் கொஞ்சம் டீசெண்டா இருக்கணும்னு போயிருவான். கிராமத்துல உள்ளவங்கிட்ட நீ மோதினு வச்சுக்க, துண்டை காணும் துணியை காணும் தான் போகணும் நீ. கேளம்பாக்கத்துல உள்ளவங்களை பார்த்து நீ எங்ககிட்டயே பேசுற. சரி, பாவம் அவன் பாவத்தை உன்னை பார்த்துட்டு பயந்துருப்பான். ஏன்னா நீங்கெல்லாம் பெரிய பார்க்கறதுக்கு அப்பா டக்கர் மாதிரி இருக்கீங்களா, உங்களை பார்த்துட்டு ஒரு வேளை பயந்தானோ என்னமோ கொய்யால, யாருக்கு தெரியும் பயந்தானா, யாரு யாருக்கு பயந்தான்னு எனக்கு தெரியல அது. அதனால கேளம்பாக்கத்துல அது நடந்துச்சு, கோயம்பேடுல இது நடந்துச்சு, அப்படிலாம் சும்மா அப்படியே அடிச்சு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்க கூடாது. நாங்க சென்னை, நாங்க சென்னை, யாரு சென்னை? நீங்க எல்லாம் சென்னைன்னா பண்ணாங்க யாரு? அது கேட்கணுமா இல்லையா? நீங்க எல்லாம் சென்னைன்னா நாங்க யாரு? இதெல்லாம் நான் இப்படிலாம் பேசுனதே கிடையாது என் வாழ்க்கையில. ஏன் பேச வைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அடங்கிக்கோங்க. ஓகே, அடங்குற வரைக்கும் பெஸ்ட். அன்வான்டா ஃபேமிலிக்குள்ள பூந்து, சும்மா இருக்கிற ஃபேமிலிக்குள்ள பூந்து சங்கூத நினைக்க கூடாது. அதெல்லாம் இங்க நடக்காது. என்னை விட என் ஒய்ஃப் வந்து பயங்கர கிளவர். நானும் அதை சின்ன பிள்ளை மாதிரி எல்லாரோட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்பேன். அவ அப்படி கிடையாது. அதை அவளோட பழகுனவங்க எல்லாருக்கும் தெரியும். ரஃப் அண்ட் டஃபா இருப்பா. She is high qualified than me. Again, she is high qualified than me. அதனால கேன கூ கிட்ட பேசுற மாதிரிலாம் பேசக்கூடாது. நாங்கெல்லாம் ஒன்றும் கேன கூ கிடையாது. உங்க இதை நீங்க வச்சுக்கணும். ஓகே, அட்வைஸ் உனக்கு ஆண்டோடைய வார்த்தையை நாங்க சொல்லுவோம். நீ எங்க முன்னுக்கே ஆண்டோடைய வார்த்தையை நீ அவமதிப்ப பார்த்தா நாங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கணும். பார்த்துக்கிட்டு நாங்க உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கணும் நீங்க பேசுறதெல்லாம். யாரு நீ முதல்ல?
கீழே காட்டி போட்டு போகணுமா? ஏன் உனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குது அவனுக்கு? என் ஒய்ஃபில் அந்நேரத்தில் கால் பண்ணி சொல்றான், வந்து வேணா பார்த்துட்டு போ, உனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. I am open university, okay, எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. உனக்கு பார்க்கணும்னா சொல்லு. Really no worries, no worries really. கீழே காட்டி போட்டு போகணுமா? அது புருஷனுன்னா அவன் கேட்பான், இன்னொருத்தனை என் முன்னாடியே இன்னொருத்தனை காட்டி போட்டு போகணும்னு சொல்றியே பார்க்கறதுக்கு வெக்கமா இல்லையான்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல, அது யாரு எவரு. அதுல வேற அவ பேசுனதை என் ஒய்ஃப் என்ன பண்ணிட்டா, வீடியோ எடுத்திருக்கிறான். அதுதான் அதுல உள்ள காமெடி, பெரிய காமெடி அதுதான். So don't you ever try to play fool with us, okay? நீ யாராவது இருந்துட்டு போ, எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் உன் ஃபுல் பயோடேட்டாவை நாங்கள் வந்து எடுத்துட்டோம், வித்தின் 2 டேஸில் எடுத்துட்டோம். So once again I'm repeating the same dialogue, don't ever try to play fool with us. Final warning. And viewers and friends, I'm so very sorry. இது வந்து சிலவங்களுக்கு இப்படி தான் பேசினா புரியும், அவங்களுக்காக நான் பேசினேன். எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் சிலவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏன் இவ்வளோ ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுகிறான் அப்படின்னு. சிலவங்களுக்கு இப்படி பேசினா தான் புரியும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம டீசெண்டாக பேசினோம்னா புரியாது. ஏன்னா we have to, இப்போ பைபிள்லேயே ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்காங்க, கிரேக்கனோட கிரேக்கனாகவும் யூதனோட யூதனாகவும் பேசுன்னு. அவர் சொன்னது வேற விஷயம், நான் சும்மா ஜஸ்ட் அதை சும்மா ஒரு வசனத்தை ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஆண்டவர் இதுக்காகலாம் சொல்ல சொல்லல. பட் I'm telling, சிலவங்களுக்கு இப்படி பேசுனா அவங்க லாங்குவேஜ் அவங்க ஸ்லாங்ல பேசுனா தான் புரியும். But they are not from Chennai, they are from somewhere else. சும்மா சும்மா சிம்பிளி they are blabbering, நாங்கள் சென்னை, நாங்கள் அங்கே, நாங்கள் இங்கே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சும்மா. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பேருக்கு தெரியும் நான் யாரை பற்றி பேசிட்டு இருக்கேன். இப்போ யூடியூப் பார்க்குறவங்களுக்கு, இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஆக குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 பேருக்காவது தெரியும் நான் யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்னு. ஸோ ஏன்னா எங்கள் இன்னொரு சேனலில் நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்குறவங்களும் இதை பார்க்கும்போது ஈஸியாக தெரியும், லிங்க் ஆயிரும், ஓ இவங்களை பற்றி பேசுகிறாங்க. ஸோ வேறு எதுவும் கிடையாது, நான் நல்ல புள்ள தான். ஓகே, எப்போவுமே நல்ல புள்ள தான். I want to be like that. And we are the childrens of most high God. So அதனால இடையில சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் பேசினேன். So I am very sorry, but I have to talk. I definitely want to talk that. இல்லைன்னா சில கூமுட்டைகளுக்கு புரியாது. ஓகே, இதுக்கு மேலே அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா I will put their photos. Okay, okay guys, thanks for வாட்சிங். Take care, bye bye.
Amazing!